தண்ணீருக்கு அடையாளம் மேட்டூர், நம் கல்லூரிக்கு அடையாளம் காட்டூர். காட்டுக்குள் கட்ட விட்டு பேருந்துல வித்த விட்டு, காட்டுக்குள் கட்ட விட்டு பேருந்துல வித்த விட்டு, இடியோடு மின்னலு கதவோர ஜன்னல், இடியோட மின்னலு கதவோர ஜன்னலு, ஒதுக்குப்புற கல்லூரி என ஒதுங்கி போகும் மாணவர்கள், ஒதுக்குப்புற கல்லூரி என ஒதுங்கி போகும் மாணவர்கள் என அத்தனை இடர்பாடுகளையும் தாங்கி நிற்கும் ஒரு ஆளுமை. இதுவே நம் கல்லூரி முதல்வரின் பெண்மை, இதுவே நம் கல்வி வளர்ச்சிக்கு உண்மை. கால்கடுக்க வந்தவரே கல்லூரிக்கு காவலாய் நின்றவரே, கால்கடுக்க வந்தவரே கல்லூரிக்கு காவலாய் நின்றவரே, விடுதலை நாளன்று பசியாற்றி சென்றவரே, விடுதலை நாளன்று பசியாற்றி சென்றவரே, எங்கள் கல்லூரிக்கு தூண்கள் கூட பழுதாகலாம், உங்களின் ஆளுமை என்றைக்குமே பழுதாகாது என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பினை அளித்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் இந்த கவிதையின் ஆசிரியர் இரா வேணியர் மகன் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.